அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை கடனையும் அல்லாஹ் நீக்கி வைக்கின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சினை தான் கடனினுடைய வாழ்க்கை. ஏதோ ஒரு விடயத்திற்காக அவர்கள் கடன் வாங்கியிருப்பார்கள். அதனை திருப்பி செலுத்துவதற்குரிய வசதி அவர்களுக்கு இல்லாமல் இருக்கும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இந்த குர்ஆனினுடைய வசனத்தை நீங்கள் ஓதி வாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஏழு தடவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கடனையும் அல்லாஹ் நீக்குவான். நீங்கள் எவ்வளவு கோடி கடன் இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதனை தீர்ப்பதற்குரிய வழிமுறையை அமைத்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. பலர் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவமடைந்த துஆவாக இந்த துஆ இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன துஆ என்றால் சூரத்து ஷுஆரா அல் குர்ஆனினுடைய நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம், சூரத்து ஷுஆராவினுடைய பத்தொன்பதாவது வசனம். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் தன் அடியார்கள் பால் அன்புமிக்கவனாக இருக்கின்றான். தான் நாடியவர்களுக்கு வேண்டி உணவளிக்கிறான். அவனே வலிமை மிக்கவன், யாவரையும் மிகைத்தவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓதுங்கள். அதே போன்று யா லத்தீஃப் யா அல்லாஹ் என்ற இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்தையும் சீராக்குவான். கடனிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். வல்ல நாயன் நம் அனைவரையும் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்திலே சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.